நேற்றைய தினம் முழுக்க ஈரான் அதனுடைய மிக முக்கிய ஏவுகணையான அல்ஃபத்தா ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் உட்பட விதவிதமான ஏவுகணைகளை இஸ்ரேலை நோக்கி ஏவியது. குறித்த ஏவுகணைகள் மின்னலாய் இஸ்ரேலுக்குள் நுழைந்த போது அதன் வான் பாதுகாப்பு சாதனமான அயன் டோம் செயலிழந்தும் போனது. இதனால் தலைநகர் டெல் அவிவ் உட்பட இஸ்ரேலினுடைய பல நகரங்கள் கடுமையாக சேதத்துக்குள்ளாகி இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள் எல்லாம் இப்போது சமூக ஊடகங்கள்ல வெளியாகி கொண்டிருக்கு. டெல் அவிவ் நகர பங்குச்சந்தை கட்டடம் நிர்மூலமானதை தொடர்ந்து இஸ்ரேல் ஈரானினுடைய அணு உலை அமைந்திருக்கக்கூடிய நகரங்கள் மீது கடுமையாக தாக்குதல் நடத்தியது. இதற்கு உடனே பதிலளித்த ஈரான் இஸ்ரேலினுடைய இராணுவ இலக்குகள் மற்றும் புலனாய்வு மையங்கள் மீது தாக்க அதில் ஒரு சில ஏவுகணைகள் போய் பீர் அல் ஷஃபா நகரில் இருக்கக்கூடிய சொரோகோ மருத்துவமனையை தகர்த்தும் இருக்கின்றன. இதனால் மிகுந்த அதிர்ச்சியும் கோபமும் அடைந்த இஸ்ரேல் இது ஒரு அப்பட்டமான யுத்த நெறி மீறல், திரும்ப சொல்றேன், யுத்த நெறி மீறல்னு சொல்லி சாடி இருக்கிறது. பிரதமர் நெத்தன்யாகு இதற்கான விலையை ஈரான் கொடுத்தே தீர வேண்டும் என்கிறார். பாதுகாப்பு அமைச்சர் என்ன சொன்னார்? இனியும் ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா கொமேனியை உயிருடன் விட்டு வைக்க கூடாது என்று ஆத்திரத்தை பொழிந்தார். அங்கே உள்ள சட்ட ஒழுங்கு அமைச்சர் என்ன சொல்கிறார்? ஒருமுறை அவர் சொன்னாரு, பலஸ்தீனர்களுக்கு மரணத்தை தவிர வேறு விமோசனம் இல்லை என்று சொன்னார். நேற்று இதற்கெல்லாம் அல் ஜசீரா தான் காரணம் என்றும் அல் ஜசீரா தொலைக்காட்சி இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்புக்கு சவாலாய் இருப்பதாகவும் அல் ஜசீரா பார்ப்போரை போலீஸ் பிடிக்க வேண்டும் என்றும் நேற்றைய தினம் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே அல் ஜசீரா ஊடகத்துக்கு இஸ்ரேலுக்குள்ளிருந்து செயற்படுவதற்கு தடை உண்டு. மருத்துவமனை மீதான இந்த தாக்குதல் வருத்தம் தரக்கூடிய ஒரு சம்பவம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் காசாவில் எக்கச்சக்கமான மருத்துவமனைகளையும் நோயாளர்களையும் இஸ்ரேல் குண்டு வீசி கொன்றபோது எந்தவித யுத்த நெறி மீறல் குறித்தும் சர்வதேசம் கவனத்திலே கொள்ளவில்லை. காரணம், பலவீனமான காசாவாசிகளுக்கு அல் ஜசீராவை தவிர உருப்படியான ஒரு சர்வதேச ஊடகம் இல்லை. அப்படி இருந்தும் அங்கே இருந்து ஊடக பணிகளை மேற்கொள்ளக்கூடிய எத்தனையோ பேர் இஸ்ரேலினுடைய தாக்குதல்களினுடைய இலக்காகவும் மாறியிருந்தார்கள். ஆனால் இஸ்ரேலோ தம் மருத்துவமனை மீதான தாக்குதலை வைத்து தமது ஆஸ்தான ஊடகங்களையும் பாவித்து உலகத்துக்கு இப்போது மனித உரிமை வகுப்பெடுத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு வருடத்துக்கும் அதிகமான காலம் பலஸ்தீனத்தில் பிள்ளைகள் பாடசாலைக்கு செல்ல வழியில்லாமல் இருக்கிறார்கள். ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவைகள் நீர், ஆகாரம், இது எல்லாமே அந்த நாசகார சக்திகளினுடைய அனுமதியோடு தான் அவர்களுக்கு கிடைக்கிறது. இன்று தினம்தோறும் உணவுக்காக வரிசையில் காத்திருக்கக்கூடிய அப்பாவிகள் ஐம்பது அறுபது பேர் சுட்டு வீழ்த்தி கொண்டுதான் இந்த யுத்த நெறிமீறல்கள் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த நாசகார சக்திகள். இப்போது ஈரான் ஏவிய ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் நிராயுத பாணியாயிருந்த மக்கள் மீதும் குடியிருப்புகள் மீதும் கட்டடங்கள் மீதும் வீழ்ந்து நொறுங்கியிருப்பதாகவும் இது அப்பட்டமான யுத்த மீறல் என்றும் ஐக்கிய நாடுகள் சபையில் முறைப்பாடும் செய்திருக்கிறது இஸ்ரேல்.
இதற்கு பதிலளித்திருக்கக்கூடிய ஈரான் இஸ்ரேலின் தாக்குதல்களால் தம் நாட்டிலும் பெண்களும் குழந்தைகளும் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தமது அரச தொலைக்காட்சி மீது இஸ்ரேல் போட்ட குண்டு ஒன்றே இஸ்ரேலின் மனிதாபிமானமற்ற தாக்குதல்களுக்கு சான்று பகர்வதாகவும் தெரிவிக்கிறது. பரஸ்பர மனித உரிமை குற்றச்சாட்டுக்களை கொஞ்சம் அடுக்கி ஒரு மூலையில் வைப்போம். இன்று காலையில் மீண்டும் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை தொடங்கியது. இஸ்ரேல் உருவான நாள் முதல் சுற்றி வர இருக்கக்கூடிய எந்த நாட்டுடனும் ஒரு சண்டையாவது போடாமல் அது சூரிய அஸ்தமனத்தை பார்த்ததே இல்லை என்று சொல்லலாம். கடந்த எழுபத்தி ஏழு ஆண்டுகளாய் யாருடனாவது தினம் சண்டை பிடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. முடிவாக ஈரானை தவிர அத்தனை மத்திய கிழக்கு நாடுகளையும் பலவீனமாக்கி போட்டுவிட்டது. ஆனால் இஸ்ரேலுக்கு ஈரானை அத்தனை இலகுவில் நெருங்க முடியவில்லை. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே இரண்டாயிரம் கிலோமீட்டர் இடைவெளி இருக்கும் நிலையில் நடுவே ஈராக், ஜோர்தான், சிரியா என்று மூன்று தேசங்கள் குத்துக்கல்லாக இருக்கும் நிலையில் அவர்கள் யாருமே ஈரானுக்கு இந்த யுத்தத்தில் ஒத்தாசை வழங்காத போதும் கூட இஸ்ரேல் மீது இப்படி ஒரு தாக்குதலை நடத்தி அதன் நகரங்களை ஈரான் நிலைகுலைய செய்திருப்பதானது பெரும் புதினங்களில் ஒன்று. கடந்த நான்கு தசாப்தங்களாக பொருளாதார தடைகளால் தள்ளாடக்கூடிய தேசத்துக்கு நானூறு செகண்ட்களில் இஸ்ரேலை தாக்கக்கூடிய அல்ஃபத்தா ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள் சாத்தியமாகி இருப்பதை பார்க்கும்போது இத்தனை காலமாய் இரும்பு திரைக்குள் ஒளிந்து கொண்டு ஆயுத உற்பத்தியிலேயே ஈரான் முழு கவனத்தை செலுத்தி இருப்பது அம்பலமாகிறது. இப்போதுதான் ஈரான் அவர்களுடைய அல்ஃபத்தா ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை முழுமையாக இந்த மோதலில் பயன்படுத்த தொடங்கி இருக்கிறார்கள் என்கிற தகவல் ஈரானிய புரட்சிகர காவல் படையினுடைய அறிக்கையினூடாகவும் புலப்படுகிறது. இத்தகு மிக முக்கியமான சூப்பர்சோனிக் மற்றது ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை ஈரான் இஸ்ரேலால் இனம் கண்டுகொள்ள முடியாதபடி நிலத்தடியிலும் அது மாதிரி மலைகளுக்குள்ளேயும் மறைத்து வைத்திருக்கிறது என்கிறது பிபிசி. இந்த யுத்தத்தில் இஸ்ரேலினுடைய முழு கவனமும் ஈரானினுடைய ஃபோர்டோ என்கிற நகரத்தில் அமைந்திருக்கக்கூடிய நிலத்துக்கு கீழ் இருக்கும் அணு உலையில் தான் இருக்கிறது. அந்த அணு உலையை தகர்க்கக்கூடிய மந்திரமும் தந்திரமும் தொழில்நுட்பமும் அமெரிக்காவிடம் இருப்பதால் இஸ்ரேலினுடைய தொலைக்காட்சிகள் இப்போ என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இன்று இரவு அமெரிக்கா யுத்தத்தில் எம்மோடு இணைந்து கொள்ளும், நாளை மறுநாள் அமெரிக்கா எம்மோடு இணைந்து கொள்ளும் என்று கண்டபடி சாஸ்திரம் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். என்னதான் இஸ்ரேல் ஈரானினுடைய இராணுவ தளபதிகளையும் விஞ்ஞானிகளையும் கொத்து கொத்தாய் கொலை செய்தாலும் வெட்ட வெட்ட தலைக்கும் விருட்சமாய் ஈரான் மறு வினாடியே யுத்த களத்துக்கு வந்து விடுவதை சற்று மிரட்டலாகத்தான் பார்க்கிறது இஸ்ரேல். இதெல்லாம் இப்படி இருக்க தன்னுடைய பங்குக்கு ஈரானின் இந்த யுத்த காண்டத்தின் வழிகாட்டியான அதன் ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா கொமேனியை சீண்டி இருந்தார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப்.
ஆயத்துல்லா கொமேனி ஒளிந்திருக்கக்கூடிய இடம் தமக்கு தெரியும் என்றும், அவர் ஒரு இலகுவான இலக்கு என்றும், அவரை கொல்வது என்பது பெரிய காரியமே கிடையாது என்றும், ஆனாலும் தாம் அதை இப்போது செய்யவில்லை என்றும், தம் பொறுமை எல்லை மீறி போய்விட்டதாகவும் மிரட்டியிருந்தார். மேலும் நிபந்தனையற்ற சரணாகதியையே இந்த விவகாரத்தில் ஈரானிடமிருந்து தான் எதிர்பார்ப்பதாகவும் அடித்துவிட்டார். ட்ரம்பின் இந்த அறிக்கைக்கு உடனே பதிலளித்த ஈரான், சரணடைதல் என்ற பேச்சே தம் சரித்திரத்தில் கிடையாது என்று சொல்லிவிட்டு ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது ஏவிவிட்டது. எந்தவித ராஜதந்திர மொழியிலும் எழுதப்படாத ட்ரம்பின் இந்த பதட்டமான காட்டமான வாக்கியங்களை பார்க்கும்போது ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு இந்த விவகாரம் ஒரு மிகப்பெரிய தலையடியாய் மாறியிருப்பது புலனாகிறது. யுத்தம் ஒரு தீவிர போக்கை எட்டியிருக்கும் நிலையில் அமெரிக்காவின் துணையின்றி இஸ்ரேலால் அடுத்த பன்னிரண்டு நாட்களுக்கு மேல் தாக்குப்பிடிக்க முடியாது என்ற ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. இதை மேலும் ஊர்ஜிதம் செய்வது போல பிரபலமான அமெரிக்க வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை ஈரானின் ஏவுகணைகளை மறித்து தாக்கும் இஸ்ரேலின் ஏவுகணைகள் சடுதியாய் குறைந்து வருவதாக தெரிவித்திருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் அழுத்தத்திற்குட்பட்டு அமெரிக்கா இந்த யுத்தத்தில் நேரடியாக பங்கு பற்றி ஈராக்கை இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு சூறையாடியது போல ஒரு பயங்கரத்தை செய்யுமா என்ற ஒரு படபடப்பும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. காரணம், அன்று ஈராக் விவகாரத்தில் அமெரிக்கா இருந்த இடத்தில் இன்று இஸ்ரேல் இருக்கிறது. அன்று ஈராக்கிடம் மனித குலத்தை அழிக்கும் நச்சு ஆயுதங்கள் இருப்பதாக பொய் கூறித்தான் அமெரிக்கா யுத்தம் தொடுத்தது. இன்று ஈரானிடம் அணு ஆயுதம் இருப்பதாகவும் அதை அழிக்காமல் விடப்போவதில்லை என்றும் கூறிக்கொண்டு இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் இங்கே வேடிக்கை என்னவென்றால், இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் பூமரங் போல அப்படியே அதற்கு எதிராக திரும்பி வந்ததுதான். இதனால் தான் அமெரிக்காவை அழைத்து வர பகீரத பிரயத்தனம் செய்கிறது இஸ்ரேல். பல்வேறு விதங்களில் கெஞ்சிக் கொண்டிருக்கும் நெத்தன்யாகு கடைசியாக ட்ரம்பை போன்ற நல்ல நண்பர் தமக்கு என்றைக்குமே அமையவில்லை என்று உச்சாணி கொப்பில் ஏற்றி வைத்திருக்கிறார். இதேவேளை ஈரான் மீதான அமெரிக்காவின் தலையீட்டுக்கு பதினாறு சதவீதமான அமெரிக்கர்களே விருப்பம் தெரிவித்திருப்பதாக அண்மையில் ஒரு கருத்து கணிப்பும் கூட சொல்லுகிறது. வெள்ளை மாளிகைக்கு முன்னால் யுத்தத்தில் அமெரிக்கா பங்கேற்க கூடாது என்று சொல்லி ஆர்ப்பாட்டங்கள் நடக்க தொடங்கி இருக்கின்றன. இஸ்ரேலை ஒரு தேசமாக அங்கீகரிக்காத புலம்பெயர் யூதர்களும் கூட ஈரானின் கொடியை தூக்கி கொண்டு மேற்குலக வீதிகளில் இந்த யுத்தத்துக்கு எதிராக திரண்டிருக்கிறார்கள். உண்மையில் ட்ரம்ப் ஜார்ஜ் டபிள்யூ புஷ் பாணியில் ஒரு யுத்த நடவடிக்கைக்கு உத்தரவிடுவார் என்பது சந்தேகம்தான். இஸ்ரேல் ஈரானில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி தமக்கு தோதான ஒரு பொம்மையை பதவியில் அமர்த்த நப்பாசை கொண்டிருக்கும் நிலையில் அமெரிக்கா எந்த அளவுக்கு இந்த கனவுகளுடன் சமாந்தரமாக பயணிக்கும் என்றுதான் தெரியவில்லை. காரணம், ட்ரம்ப் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளில் அமெரிக்கா அனாவசியமாய் இந்த நாட்டுடனும் யுத்தம் செய்து ஒட்டாண்டியாகாது என்று தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். முன்னாள் ஜனாதிபதிகள் செய்த மடத்தனத்தை தான் செய்யப்போவதில்லை என்று அவர் கூறியிருந்தார். ஆகவே அமெரிக்கா இந்த யுத்தத்துக்கு வலிந்து அழைக்கப்பட்டு வரப்பட்டாலும் அது ஈரானின் ஃபோர்டோ மாதிரி அணு உலைகளின் மீதான தாக்குதலுடன் மட்டுப்படுத்தப்படும் என்றுதான் தோன்றுகிறது. ஆனால் அதுவும் அத்தனை இலகுவான காரியம் அல்ல. ஈரானின் அணு உலைகள் மீது இஸ்ரேலுடன் சேர்ந்து அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் ஈரானின் கட்டுப்பாட்டில் இருக்கும் தினமொன்றுக்கு பல லட்சம் எரிபொருட்களை காவி செல்ல உதவும் ஹூர்மூஸ் கால்வாயை ஈரான் மூடும் என்று அச்சம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் உலக சந்தையில் எண்ணெய் விலை நான்கைந்து மடங்கு உயரும் என்றும் இது பொருளாதார சீரழிவுக்கு வழிகோலும் என்றும் அமெரிக்காவின் நட்பு நாடுகள் கருதுகின்றன. இந்த யுத்தத்தில் அமெரிக்கா அழைத்து வரப்பட்டால் ஈரானின் நிரந்தர நண்பர்களான சீனாவும் ரஷ்யாவும் எப்படி எதிர்வினையாற்றும் என்பதும் இங்கே அதிமுக்கியமானது. ரேடார் திரையில் இருந்து தம்மை மறைத்து கொண்டு வந்த சீனாவின் போயிங் விமானங்கள் ஈரானுக்கு ஆயுதங்கள் வழங்கியிருப்பதாக ஒரு தகவல் பரவி கொண்டிருக்கிறது. Flight radar twenty four dot காமின் தரவுகளின்படி சீன விமானங்கள் ஈரான் நோக்கி பயணமானது உண்மை. ஆனால் அதன் பின்னர் என்ன நடந்தது என்று தெளிவு இல்லை. உண்மைக்கு கொஞ்சம் அருகே இருக்கும் இந்த செய்தி பற்றி சீனா எந்த கருத்துமே இதுவரையில் சொல்லவில்லை. இஸ்ரேலில் இருப்பது போல ஈரானின் வான் பாதுகாப்புக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஒன்றை வழங்க தான் விரும்பியதாகவும், ஆனால் ஈரானுக்கு அதில் ஆர்வம் இருக்கவில்லை என்றும், இதுவரை தம்மிடம் இராணுவ உதவிகள் எதையும் ஈரான் கோரவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின். மேலும் ஈரானுக்கு எந்த நேரத்திலும் தான் உதவ தயாராயிருப்பதாகவும் பச்சை கொடி காட்டியிருக்கிறார். இவை எல்லாவற்றையும் பார்க்கும்போது ஈரான் இஸ்ரேல் யுத்தம் வெறும் இரண்டு நாடுகளின் மோதலாக மட்டும் நிற்காமல் வல்லாதிக்க நாடுகளின் நேரடி அல்லது மறைமுக ஒத்துழைப்புடன் மிக நீண்ட காலத்துக்கு செல்லுமா என்ற ஒரு பெரும் சந்தேகமும் எழுகிறது. இந்த அழிவை தடுக்கும் பூட்டு உண்மையில் ஆரம்பித்து வைத்த இஸ்ரேலின் கையில் தான் இருக்கிறது. அமைதியை நாடும் ஒவ்வொரு மனிதனும் கேட்கும் கேள்வி, எதற்காக இந்த அழிவு? யாருடைய லாபத்துக்காக இந்த மக்கள் தங்கள் உயிர்களை பலியிடுகிறார்கள்?